இன்னும் ஆறு வாரம் டைம் தர்றேன் அதுக்குள்ள எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்து எங்களுடைய கோர்ட்டில் நீங்கள் சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சூரியகாந்தும் உஜ்ஜல் புயானும் நேரடியாகவே மோடி அரசாங்கத்தினுடைய யூஜிசி துறையை பார்த்து உத்தரவிட்டிருக்காங்க இதுக்கு மேலையும் பொறுத்துட்டு இருக்க முடியாது ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இவ்வளவு விஷயங்கள் நடந்துருச்சு இதுக்கான மொத்த காரணங்கள் என்ன அப்படிங்கிறது குறித்தான தகவலை சேகரித்து ஆய்வு பண்ணி எங்கள்கிட்ட கொண்டு வாங்க அப்படிங்கிற உத்தரவை கொடுத்துருக்காங்க எதுக்காக திடீர்னு உச்ச நீதிபதி இந்த உத்தரவை கொடுக்கணும் யூஜிசி துறையில் கடந்த பத்து ஆண்டுகளில் நடந்த விஷயங்கள் என்ன எதுக்காக இந்த அளவுக்கு நீதிபதி கொந்தளிச்சிருக்காரு இதுவரைக்கும் வரைக்கும் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மாணவர்கள் படிக்கவே எங்கனால அங்க முடியல அப்படின்னு சொல்லி ஐஐடி ஐஐஎம்ல இருந்து வெளியே வந்திருக்காங்க அது மட்டும் இல்லாம நூத்தி முப்பத்தி மாணவர்கள் தற்கொலை பண்ணிருக்காங்க இப்படி செத்தவங்களா இருக்கட்டும் இல்ல அரசாங்கத்தினுடைய உயர்கல்வி நிறுவனத்துல படிக்க முடியலன்னு டிராப் பண்ணி வந்த பெரும்பாலான மாணவர்கள் ரிசர்வேஷன்ல போனவங்க ஏன் எதுக்காக ரிசர்வேஷன்ல போன மாணவர்கள் இவ்வளவு பேர் இறந்திருக்காங்க அது மட்டும் இல்லாம இத்தனாயிரம் பேர் டிராப் அவுட் ஆயிருக்காங்க இதுக்கு பின்னாடி ஆர்எஸ்எஸ் எஸ் வேலை என்ன கடந்த பத்து வருஷத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா உயர்கல்வி நிறுவனத்திலையும் எப்படி ஆர் எஸ் அமைப்பினுடைய ஏபிவிபி உள்ள போய் உட்கார்ந்து அவங்க அந்த பல்கலைக்கழகங்களுக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த மாணவர்கள் டிராப் அவுட் ஆகிறதுக்கும் சூசைட் பண்றதுக்கும் அவங்களுக்கு என்ன தொடர்பு சென்னை ஐஐடியில் இருக்கக்கூடிய அறுநூத்தி பத்தொன்பது ப்ரொஃபஸர்ஸ்ல எப்படி ஐநூத்தி பதினாலு பேர் ஒரு குறிப்பிட்ட ஜாதிய சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க இது எப்படி நடந்துச்சு இதுக்கும் பாஜக மோடி அரசாங்கத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கு ஏன் அங்க ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணப்படல இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த ஐஐடியில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸ்ல ஏறத்தாழ எண்பத்தி ஒரு பர்சன்டேஜ் எப்படி குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த ஐஐஎம்ல எழுபத்தி நாலு பர்சன்டேஜ் ப்ரொஃபஸர்ஸ் அதாவது டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் எப்படி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க இது எல்லாம் எதர்ச்சியா நடக்குதா ஏன் அங்க ரிசர்வேஷன் வந்து ஃபாலோ பண்ணப்படல இது குறித்தெல்லாம் ஒட்டுமொத்தமாக இந்த மோடி அரசாங்கம் கோர்ட் முன்னாடி பதில் சொல்லுமா நேத்து உச்சநீதிமன்றத்துல பார்த்தீங்க அப்படின்னா பரபரப்பான ஒரு வழக்கு வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுச்சு அந்த வழக்கு யாரோட பெஞ்சுக்கு வந்துச்சு அப்படின்னா ஜஸ்டிஸ் சூரியகாந்த் ஜஸ்டிஸ் உஜல் புயான் இவங்க ரெண்டு பேருத்தினுடைய பெஞ்சுக்கு தான் வந்துச்சு ஒரு மிக முக்கியமான விவாதத்தை பத்தி அந்த பெஞ்ச்ல வந்து விவாதிக்கப்பட்டிருக்கு கடந்த பத்து ஆண்டுகளில் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலு பயந்து பிறகு மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு ஆர்எஸ்எஸ்னுடைய துணை அமைப்பாக இருக்கக்கூடிய மாணவர் அமைப்பா இருக்கக்கூடிய ஏபிவிபி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல கல்லூரிகள் பல்கலைக்கழகங்களுக்குள்ள போய் உட்கார்ந்ததுக்கு பிறகு தொடர்ச்சியாக இந்திய பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் சாதிய ரீதியான பாகுபாடை அதிகமாக அனுபவிக்கிறாங்க எக்கச்சக்கமான மாணவர்கள் வந்து சூசைட் பண்ணி இறந்துருக்காங்க இன்னும் அதிகமான மாணவர்கள் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரத்துக்கும் அதிகமான மாணவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா படிக்கவே முடியல அங்கே சாதி பாகுபாடு ரொம்ப அதிகமாக இருக்குது சாதி கொடுமை அதிகமாக இருக்குன்னு சொல்லி ட்ராப் அவுட் பண்ணிட்டு வெளியே வந்துட்டாங்க இந்த மாணவர்கள் எல்லாருமே அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் இறந்து போன மாணவர்களாக இருக்கட்டும் இல்லை படிக்க முடியாமல் வெளியே வந்த மாணவர்களாக இருக்கட்டும் இவங்க எல்லாரும் பெரும்பாலும் ரிசர்வேஷன்ல போன மாணவர்களாக இருக்காங்க அப்படிங்கறதான் அதிர்ச்சியான தகவலா வந்திருக்கு இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு இந்த மரணங்களும் இந்த டிராப் அவுட்டும் ரொம்ப இருக்குது அது ரொம்ப நேரடியாக பாதிக்கப்பட்டது யாரு அப்படின்னா ரோஹித் வர்மா அப்படிங்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு மாணவர் இவர் ஒரு பிஎஸ்டி ஸ்காலராக இருந்து சாதிய கொடுமையால பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே வந்து அவர் பார்த்தீங்கன்னா தூக்கு போட்டு இறந்துட்டார் அப்போ இந்த மாணவருடைய இறப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய விவாதமாக இந்தியா முழுக்க பேசப்பட்டுச்சு அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பழங்குடியின பெண் டாக்டர் பார்த்திங்கன்னா பாயல் தத்வி இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த கூட இருந்த கூடிய சீனியர் டாக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா அந்த எம்பிபிஎஸ் படித்து முடிச்சுட்டு வரக்கூடிய அந்த சீனியர் டாக்டர்ஸால் ரொம்ப மோசமாக சாதி ரீதியாக டீஸ் பண்ணப்பட்டு அவங்கள வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க ஸோ இப்போ இந்த ரெண்டு மாணவர்கள் ஒருத்தங்க போது மகாராஷ்டிராவில் இன்னொருத்தங்க ஹைதராபாத்ல இப்படி இவங்கெல்லாம் வந்து தற்கொலை பண்ணதுக்கு பிறகு இந்த ரெண்டு பேரண்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா இந்த ரெண்டு பேரண்ட்ஸும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐஐடி ஐஐஎம் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இது மட்டும் இல்லாமல் மத்திய அரசாங்கம் நடத்தக்கூடிய நிறுவனங்கள்ல இது மாதிரி மாணவர்கள் தங்களுடைய உயிரை இழக்கிறது அது மட்டும் இல்லாமல் படிப்பை இழக்கிறது அப்படிங்கிறது ரெகுலராக நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி கோர்ட்ல போய் ஒரு வழக்கு போட்டாங்க அந்த வழக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வந்திருக்கு உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை விசாரிச்ச ஜஸ்டிஸ் சூரியகாந்தும் உஜல் நேரடியாகவே நேரடியாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா யூஜிசி அப்படிங்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய க குழுவை நேரடியாக கூப்பிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில் இந்தியாவில் இருக்கக்கூடிய காலேஜஸில் ஏன் இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு மாணவர்கள் ஏன் தங்களோட உயிரை மாச்சிக்கிறாங்க தன்னோட படிப்பை கைவிட்டுட்டு போகிறாங்க இது மாதிரியான நிலைமைகள் ஏன் ஏற்படுது அப்படிங்கிற கேள்வியை வந்து நேரடியாக கேட்டு இதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஆய்வு பண்ணி இன்னும் ஆறு வாரத்துக்குள்ளே இது குறித்தான மொத்த அறிக்கையை எங்கிட்ட சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நேரடியாகவே இந்தியா மத்திய அரசாங்கத்தினுடைய யூஜிசிக்கு வந்து அவங்க உத்தரவிட்டிருக்காங்க இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கடந்த பத்து ஆண்டுகளில் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இதுவரைக்கும் இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு மாணவர்கள் பார்த்தீங்கன்னா படிக்க முடியல அப்படின்னு சொல்லி ஐஐடி ஐஐஎம் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இது மாதிரி ஐஏஎஸ் இண்டியாக ஆஃப் சயின்ஸ் மாதிரியான மத்திய அரசாங்கத்தின் கல்வி நிறுவனத்தில் வந்து வெளியே வந்திருக்காங்க இந்த ஐஐஎம்ஐ ஐஐடி இது மாதிரியான பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்கு பார்த்தீங்களா முழுக்க முழுக்க அரசாங்கம் பணம் கொடுத்து நடத்தப்படக்கூடிய பல்கலைக்கழகங்கள் இந்த பல்கலைக்கழகங்களில் முழுக்க முழுக்க யார் பணம் செலவு பண்றது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படிங்கிறது அனைத்து மக்களுடைய வரிப்பணத்தில் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் பெரிய பெரிய பல்கலைக்கழகங்கள் இதில் எல்லா மாணவர்களும் படிக்கணும் அங்கே எல்லா ரிசர்வேஷனும் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கறது இந்திய அரசியல் சட்டம் கொடுத்துருக்கக்கூடிய உத்தரவு அதை நம்ம உத்தரவுன்னே சொல்லலாம் அரசியலமைப்பு சட்டம் தெளிவாக சொல்லுது ஒரு பல்கலைக்கழக இருக்கா எஸ்டி மாணவர்களுக்கு எவ்வளவு ரிசர்வேஷன் எஸ்டி மாணவர்களுக்கு எவ்வளவு ரிசர்வேஷன் ஓபிசி மாணவர்களுக்கு ரிசர்வேஷன் ஃபாலோ ஸ்ட்ரிக்ட்டா அப்படின்னு உறுதியாக சொல்றாங்க ஆனா இந்த பல்கலைக்கழகங்கள் ஃபாலோ பண்றது இல்லை இது மாணவர்களோட பிரச்சனை மட்டும் கிடையாது அங்க இருக்கக்கூடிய பேராசிரியர் இருக்காங்க இல்லையா அந்த பேராசிரியர்களே யாரெல்லாம் என்னென்ன கம்யூனிட்டி எடுத்து பார்த்தா பெரும்பாலும் உயர் சாதியை சார்ந்த ஒரு பெரிய குழு தான் அங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அது மற்ற சமூகத்திலேருந்து வரக்கூடிய பேராசிரியர்களை அங்கே பணி செய்ய விடாமல் தடுக்கிறது மாணவர்களை டீஸ் பண்ணுறது இது மாதிரி பல பிரச்சனைகள் தொடர்ச்சியாக இந்த ஐஐடி ஐஏஎம்ல வந்து நடந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறதான் ஒவ்வொரு நாளும் பத்திரிகை திறக்கும் போது வந்துகிட்டே இருக்கக்கூடிய செய்தி இப்போ ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தர்சன் சுழாக்கி அப்படிங்கக்கூடிய ஒரு மாணவர் வந்து பாம்பே ஐஐடியிலிருந்து மேலேருந்து மாடியிலிருந்து பதினோராவது மாடியில் இருந்து குதிச்சு இறந்து போயிட்டார் அந்த காட்சிகள் அந்த புகைப்படங்கள் அந்த மாணவருடைய வழி அவங்க எழுதி வச்சிட்டு போன கடிதங்கள் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப கண்ணீர் வருது எவ்வளவு கனவோட ஒரு பழங்குடியின சமூகத்திலிருந்து ஒரு தலித் சமூகத்திலிருந்து ஒரு மாணவன் ஐஐடிக்குள்ளே படிக்க வந்திருப்பான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான் ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து எக்ஸாம் எழுதி உள்ள வந்தும் அங்க இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் அவனை படிக்க விடாம நெருக்கடிக்கு உட்படுத்தி அவனை மேலிருந்து குதிக்க வச்சிருக்கு இது ஒரு தற்கொலை அப்படின்னு சொல்றாங்க முழுக்க முழுக்க இது என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு நிறுவனம் அது அரசு நிறுவனமா இருக்கலாம் கல்வி நிறுவனமா இருக்கலாம் நிறுவனங்கள் பண்ணக்கூடிய கொலைகள் அப்படின்னு தான் அதை நம்ம எடுத்துக்கணும் அதாவது இன்ஸ்டியூஷன் மேல் இருந்தால் நம்ம எடுத்துக்கணும் அப்போ இந்த சுலங்கியினுடைய மரணம் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு பெரிய பாடத்தை கொடுத்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போன ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய போராட்டங்கள்லாம் இந்தியா முழுக்க நடந்துச்சு அப்போ ஏன் மாணவர்கள் தொடர்ச்சியாக இப்படி பண்றாங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து நூற்றி முப்பத்தி அஞ்சு மாணவர்கள் இது மாதிரி தன்னை உயிரை தன் உயிரையை மாச்சிருக்காங்க இந்த மத்திய பல்கலைக்கழகத்திலையும் ஐஐடியிலும் ஐஐஎம்ல இருந்தும் கஷ்டப்பட்டு படிச்சு தான் என்ட்ரன்ஸ் எழுதி தான் அந்த மாணவர்கள் உள்ள வர்றாங்க ஆனா படிக்க முடியாத அளவுக்கு உள்ள சாதிய பாகுபாடு அதிகமாக இருக்கு அது குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு அப்படிங்கிறாங்க இதே மாதிரி இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது மாணவர்கள் படிக்க முடியலன்னு வெளியே போறாங்க அவங்களும் ரிசர்வேஷன்ல வந்த மாணவர்கள் தான் அப்போ ஏதோ ஒரு வகையில் இந்த கல்வி நிறுவனங்கள் அனைத்து மக்களினுடைய வரிப்பணத்தில் நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த கல்வி நிறுவனங்கள்ல ஜாதி வெளிப்படையா இருக்கு அங்க சாதிய முரண்பாடுகள் மூர்க்கப்படுத்தப்பட்டுட்டே இருக்கு அப்படிங்கிறாங்க இது மட்டும் இல்லாம உள்ள வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடாது உள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த மதத்தை சார்ந்த பண்டிகைகள் கொண்டாடக்கூடாது உள்ள அந்த கருத்து குறித்து விவாதிக்க கூடாது பெரியார் அம்பேத்கர் குறித்து விவாதிக்கக்கூடாது இடதுசாரி சிந்தனைகள் குறித்து விவாதிக்கக்கூடாது அறிவியல் குறித்து விவாதிக்கக்கூடாது அப்படின்னு தொடர்ச்சியாக இந்த ஐஐடி ஐஐஎம் பல்கலைக்கழகங்கள் ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய ஏபிவிபி அப்படிங்கக்கூடிய மாணவர் அமைப்பு இருக்கு இல்லையா தொடர்ச்சியா பல அரசியலை பண்ணி பல நெருக்கடிகளை பண்ணிக்கிட்டே இருக்காங்க சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி குடியுரிமை திருத்த சட்டம் குறித்து ஒரு பெரிய போராட்டம் இந்தியா முழுக்க நடந்துச்சு எல்லா மக்களுமே போராடினாங்க இது வந்து தவறானது அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துக்கு எதிராக போராடினாங்க அப்போ பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு அதாவது குடியுரிமை சட்டத்தை எதிர்த்து போராடின மாணவர்களை அதே பல்கலைக்கழகத்திலிருந்து ஆர் எஸ் எஸ் குழுக்களை வந்து அடிச்சு அவளை காயப்படுத்தி இப்போ நிறைய வீடியோக்கெல்லாம் டெல்லி யூனிவர்சிட்டியில் நடந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம் இது மாதிரி ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களையும் ஐஐடியிலையும் ஐஐஎம்லையும் ஆர்எஸ்எஸ்னுடைய மாணவர் அமைப்பான ஏபிபி உட்கார்ந்துகிட்டு சாதி குறித்தான உரையாடல் மதம் குறித்தான உரையாடல் அப்படின்னு சொல்லி கல்வி நிறுவனங்களை அவங்க ஆக்கிரமிச்சு தொடர்ச்சியாக சாதிய வன்மங்களை பரப்பிக்கிட்டு இருக்காங்க எல்லா இடத்துக்குமே தெரியக்கூடிய விஷயமா இருக்கு இதில் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு போட்டிருக்கக்கூடிய ரோஹித் பெர்மலாவினுடைய அம்மாவாக இருக்கட்டும் இல்லை நீங்கள் வந்து பாயல் தேவியினுடைய அம்மாவாக இருக்கட்டும் இதில் குறிப்பாக ரோஹித் பெர்மலாவுடைய அம்மா அவருடைய மரணம் குறித்து பேசும்போது அதில் பாஜகவினுடைய குறிப்பாக ஆர்எஸ்எஸ்னுடைய மாணவர் அமைப்பு தலைவரான ஏபிபி தலைவர் வந்து நேரடியாக ஈடுபட்டதுக்கான நிறைய தகவல்கள் வந்து வெளியே வந்துச்சு அப்போது பேரண்ட்ஸ் தன் பிள்ளையை பறி கொடுத்துட்டு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் உட்காந்துருக்காங்க இதுக்கு பின்னாடி நேரடியாகவே சாதிய வன்மத்தை தாண்டி பாஜக ஆர்எஸ்எஸ் மாதிரியான அமைப்புகள் கட்சிகள் அவங்களுடைய அஜெண்டாவுக்கு அந்த பல்கலைக்கழகங்களை பயன்படுத்துறதுக்காகவே சாதிய முரண்பாடுகளை துரிதப்படுத்தி அதிகப்படுத்திட்டே இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி நமக்கு வருது இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இது ஏதோ வந்து மாணவர்களுடைய பிரச்சனை அப்படிங்கிற மட்டும் நம்ம வந்து கடந்து போயிட முடியாது இந்தியா அப்படிங்கக்கூடிய நாட்டில் ஒட்டுமொத்தமாக மொத்தமாக இவ்வளவு மக்களும் சேர்ந்து வரிகட்டி உருவாக்கப்பட்ட அத்தனை பல்கலைக்கழகத்திலையும் முறையாக எஸ்சி எஸ்டி ஓபிசியை சார்ந்த பேராசிரியர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்னா அதான் இல்லை அதுலேயும் மிகப்பெரிய முரண்பாடு வந்திருக்கு இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட நாப்பத்தஞ்சு சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் இருக்காங்க இந்த நாப்பத்தஞ்சு சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ்ல ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்கும் ஒரு வைஸ் சான்சலர் அப்பாயின் பண்ணணும் நாப்பத்தஞ்சு வைஸ் சான்சலர் இருக்கணும் ஆனா அதுல முப்பத்தாறு வைஸ் சான்சலர் பாத்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஜாதிய சார்ந்த இருக்காங்க இது எப்படி நடக்குது அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா

இருக்கிற ப்ரொஃபசர்ஸ் எல்லாமே எப்படி உயர் ஜாதியை சார்ந்தவங்களா இருக்காங்க அந்த சாதிய மனநிலையோட உயர் சாதி மட்டுமே ஒரு பல்கலைக்கழகங்களுக்குள்ள ஐஐடிக்குள்ளே ஐஐம்க்குள்ள இருக்கும் போது மாணவர்கள்டையும் அந்த பாகுபாடு வந்து பிரதிபலிக்கும் அப்படி பிரதிபலிக்கும் போது தான் இது மாதிரியான மரணங்களாக இருக்கட்டும் இது மாதிரி டிராப் அவுட்டாக இருக்கட்டும் அதிகமாக நடக்குது அப்படின்னு பல எக்ஸ்பர்ட்ஸ் கருத்து தெரிவிக்கிறாங்க இதில் குறிப்பா பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில ஒரே ஒரு வைஸ் சான்சலர் தலித் சமூகத்துல இருந்து வர்றாரு இது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கு ஏன் ஏன் குவாலிட்டி இல்லையா அவ்வளோ பேர் இருக்காங்க அவ்வளோ நாலேஜி இருக்காங்க எவ்வளவோ பேர் இருந்தும் அந்த வாய்ப்பை ஏன் அவங்க வந்து ஒரு வைஸ் சான்சலர் அளவுக்கு எலிவேட் பண்ண முடியாத அளவுக்கு எப்படி இந்த அரசாங்கம் வந்து நடந்துக்குது அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு நடக்குது இந்தியாவினுடைய அரசு துறைகளிலேயே ஏற்கனவே இந்த பிரச்சனை தான் ஓடிக்கிட்டு இருக்குது ராகுல் காந்தியை வெளிப்படையா பேசியிருக்காரு இந்தியாவை ஒட்டுமொத்தமாக கட்டுப்படுத்துறது ஒரு நூறு ஐஏஎஸ் ஆஃபிசர்ஸ் அவங்க டெல்லியில உட்காந்துருக்காங்க அதுல ஒரு மூணு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ் கூட ஓபிசி எஸ்இஸ்டி சமூகத்துல இருந்து வரல எல்லாருமே உயர்ஜாதியை சார்ந்தவங்க அப்படின்னா நேரடியாகவே ராகுல் காந்தி சொன்னாரு இது இந்தியாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் அலுவலகம் செக்ரட்டரியேட் மட்டும் கிடையாது முழுக்க முழுக்க இந்திய கல்வி நிறுவனங்களையும் இதுதான் வந்து நிலைமையாக இருக்குது இதில் குறிப்பாக போனா சில வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மெட்ராஸ் விபின் விட்டில் அப்படிங்கக்கூடிய ஒரு ப்ரொஃபசர் அவர் வந்து ஒரு மா ஒரு ஓபிசி சமூகத்திலிருந்து போகிறாரு அவர் அங்கே நடக்கக்கூடிய ஒரு பிராமண சமூக ப்ரொஃபசர்ஸ் பண்ணக்கூடிய நாள் வேலையே வேண்டான அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் போஸ்ட்டை விட்டுட்டு வெளியே வந்து அவர் பேட்டி கொடுக்குறாரு அங்கே இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர் எல்லாமே பிராமின்ஸாக இருக்காங்க என்னால் அங்கே தாக்கு பிடிக்க முடியல எனக்கு ரொம்ப டீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் வெளியே வந்து ஒரு பேட்டியை கொடுத்தாரு அது மட்டும் இல்லாமல் இதே சென்னை ஐஐடியில் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்திமா லத்தீஃப் அப்படிங்கக்கூடிய ஒரு பொண்ணு வந்து இறந்து போனாங்க சூசைட் பண்ணாங்க ஸோ அந்த பெண் ஏன் தான் வந்து இப்படி பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிறது குறித்து அவங்களோட மொபைலில் அவங்க சில விஷயங்களை வந்து எழுதி பதிவு பண்ணி வச்சுட்டு தான் போனாங்க அது ஒரு ஒரு பேராசிரியர் மாட்டினார் இங்கே வந்து ஒரு தலித் சமூகத்திலிருந்து வந்தாலும் சரி ஓபிசி சமூகத்திலிருந்து வந்தாலும் சரி இல்லை மாற்று மதம்னு சொல்லக்கூடிய கிறிஸ்தவராகவோ இஸ்லாமியராகவோ இது மாதிரியான மத்திய அரசாங்க நிறுவனங்களில் படிக்க போனால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சாதிகா காரணங்கள் உட்கார்ந்துக்கிட்டு எல்லாத்தையுமே வந்து ஒட்டுமொத்தமாக அந்த மாணவர்களை படிக்க விடாமல் பண்ணுறாங்க தான் இந்த கூட நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது இதில் முக்கியமான விஷயம்னா சென்னை ஐஐடி பொறுத்த வரைக்கும் என்ன பத்திரிக்கை செய்திருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட அறுநூத்தி பத்தொன்பது ப்ரொஃபசர்ஸ்ல ஐநூற்றி பதினாலு ப்ரொஃபசர்ஸ் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த ஜாதியை சார்ந்தவங்க மொத்த ப்ரொஃபசர்ஸ்ல எண்பத்தி நாலு பர்சன்டேஜ் எப்படி வந்து ஒரு பர்டிகுலர் சமூகத்தை சார்ந்தவங்கள இருக்க முடியும் கிட்டத்தட்ட உயர் ஜாதி அப்படின்னா ஒரு மூணுலேருந்து நாலு பர்சன்டேஜ் மூணுலேருந்து நாலு பர்சன்டேஜ் இருக்க வேண்டிய ப்ரொஃபஸர்ஸ் எண்பத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்காங்க அடுத்து பார்த்தீங்கன்னா பிடித்த சாதியில் வந்து மொத்த ப்ரொஃபஸர்ஸ் வெறும் எழுபது பேர் தான் அதாவது மொத்த ப்ரொஃபஸர்ஸில் பதினோரு பர்ன்டேஜ் தான் அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட தாழ்த்தப்பட்டிருந்து வந்தவங்க வெறும் இருபத்தேழு ப்ரொஃபசர்ஸ் தான் நாலு பர்ன்டேஜ் தான் அதே மாதிரி பழங்குடியின சமூகத்துலேருந்து எட்டு ப்ரொஃபெசர் தான் ஒரு பர்சண்டேஜ் தான் நான் நினைக்கிறேன் இந்தியாவில் மிகப்பெரிய கணிசமான ஒன் பை ஃபோர்த் பாப்புலேஷன் அப்படிங்கிறது தலித் சமூகத்துலேருந்து வந்திருக்காங்க தலித்ருந்து பழங்குடியின மக்களுக்கு கிட்டத்தட்ட இந்தியாவின் ஒரு பெரிய தொகையான மக்கள் அவ்வளவு ரிசர்வேஷன் கொடுக்க வேண்டிய இடத்துல ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் நாலு கொடுத்து வச்சிருக்காங்க இந்தியாவில் பழங்குடியினர் சமூகத்தை சார்ந்தவங்களும் சரி தலித் சமூகத்திலிருந்து அவ்வளவு பேர் படிச்சுட்டு பிஎச்டி முடிச்சுட்டு வெல் குவாலிஃபைடான ஆட்களா இருக்கும்போது ஏன் இந்த ப்ரொஃபசர் போட்டுக்கு அவங்க ரெக்ரூட் பண்றது இல்லை அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது இது மட்டும் இல்லாமல் இன்னும் சில சிக்கல்கள் என்ன அப்படின்னா பிஎஸ்டி படிக்கிறதுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ஓபிசி எஸ்சிஎஸ்டி மாணவர்களுடைய அப்ளிகேஷன்ஸ் அப்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கறத ஒரு பெரிய கேள்வியா இருக்கு அதில் குறிப்பாக மெட்ராஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பதினஞ்சுல வரைக்கும் ஒரு டேட்டா விட்டாங்க மூவாயிரத்தி எழுபத்தி நாலு பிஎஸ்டி காலர்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து வரைக்கும் வந்து அட்மிட் பண்ணப்பட்டதில் நீங்கள் வந்து அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் ஜெனரல் கோட்டாவா இருக்கு உயர்ஜாதி சார்ந்தவங்களா இருக்காங்க இருபத்தி ஏழு ஓபிசியாக இருக்குது ஆறு புள்ளி நாலு பர்சன்டேஜ் எஸ்சி ஒன்று புள்ளி மூணு எஸ்டி இருக்காங்க ஏன் இங்கே ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணப்படலை அவ்வளவு மாணவர்கள் எஸ்சிஎஸ்டி சமூகத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் அவங்களோட பிஜே முடிச்சுட்டு பிஎஸ்டி பண்ணுறதுக்காக ஐஐடி ஐஐஎம் பெரிய பெரிய யூனிவர்சிட்டி சென்ட்ரல் யூனிவர்சிட்டி அப்ளை பண்ணாலும் அவங்கள ஏதோ ஒரு வகையில் தடுத்து வெளியே நிறுத்துகிற மாதிரி அவங்களுடைய மெரிட் பத்தலை அப்படின்னு சொல்லி அவங்கள ஒதுக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத இந்த டேட்டாஸ்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது இது ஏதோ மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட மட்டும் கிடையாது ஐஐடி குறித்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த ஐஐடி ப்ரொஃபசர்ஸில் எண்பத்தோரு பர்சன்டேஜ் வந்து உயர் ஜாதி சார்ந்தவங்களாக இருக்காங்க தலித் வந்த வந்தக்கூடியவங்க வெறும் ரெண்டு புள்ளி மூணு பர்சன்டேஜ் அதாவது வெறும் ரெண்டு பர்சன்டேஜ் தான் குறிப்பாக சொல்லலாம் எஸ்டி சமூகத்தில் ஜீரோ பாயிண்ட் தேர்ட்டி ஒன் பர்சேஜ் தான் சொல்கிறாங்க அதாவது ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை அப்படிங்கிறாங்க ஓபிசி சமூகத்துலேருந்து வெறும் அஞ்சு பர்சன்டேஜ் தான் அப்போ யார் தான் ஐஐடியில் ப்ரொஃபஸர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒரு உயர் ஜாதி சார்ந்தவங்க எம்பத்தோர் பர்சன்டேஜ் இருக்காங்க இதே மாதிரி ஐஐஎம்லையும் நடக்குது அப்படிங்கிறாங்க ஐஐஎம்ல பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து உயர் ஜாதி சார்ந்தவங்க சமூகத்தில் வந்து ஜீரோ பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் ப்ரொஃபர் தான் வராங்க எஸ்டியிலிருந்து ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் ஓபிசிலேருந்து ரெண்டு பர்சன்டேஜ் தான் அப்போ ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய மிகப்பெரிய கல்வி நிறுவனங்கள்னு சொல்லக்கூடிய ஐஐடி ஐஐஎம் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட சாதிக்காரங்களை தான் இயங்கிக்கிட்டு இருக்கு முழுக்க முழுக்க இதை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு இதுல பல மாணவர்கள் இப்படி இறந்து போறது ஒரு பெரிய சஸ்பீசியஸா இருக்கு அது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு ஆர்எஸ்எஸ் ஏபிவிபி அதிகமாக உள்ள இருக்கிறாங்க இவங்க ஏதோ ஒரு வகையில அங்க இருக்கக்கூடிய உயர்ஜாதி ப்ரொஃபசர்ஸோட ரொம்ப நெருக்கமா இருக்காங்க ஏன்னா இந்த அப்படிங்க அப்படிங்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய சித்தாந்தமே இந்துத்துவா சித்தாந்தம் தான் இந்துத்துவா சித்தாந்தம் என்பது பார்ப்பன சாதிய ஆதிக்கத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு சித்தாந்தம் இந்த சித்தாந்தத்தில் இருக்கக்கூடியவங்க இயல்பாகவே உயர் சாதி உயர்சாதிக்கு ஒரு ஒரு கல்லூரி அட்மாஸ்பியே முழுக்க முழுக்க சாதிய பிரிவினையோடு இருக்கும்போது மாணவர்கள் அங்கே எப்படி நிம்மதியாக படிக்க முடியும் தான் மாணவர்கள் தங்களை உயிரை உயிரமாச்சுக்கிறாங்க படிக்க முடியாமல் மேலே மாடியிலேருந்து எட்டி குதிக்கிறாங்க தூக்கு போட்டு தொங்கிடுறாங்க படிக்கவே முடியலன்னு சொல்லி உயிராவது ட்ராப் அவுட் ஆகி வெளியே வந்துடுறாங்க இது மாதிரியான நெருக்கடிகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வரணும் இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி சூரியகாந்தும் சரி உஜய் பூஷனும் சரி இந்த விஷயங்களை வந்து எடுத்து நேரடியாகவே யூஜிசியிட்ட வந்து எல்லாத்தையும் ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க குறைஞ்சபட்சம் யூஜிசி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களாவது மாணவர்கள் ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிறாங்க ஏன் ட்ராப் அவுட் ஆகிறாங்க பல்கலைக்கழகங்களுக்குள்ள ஏன் இது மாதிரியான சாதியம் உரண்பாடு இருக்குது இது எப்படி கலையிறது அப்படிங்கிறது பிராட் மைண்டடோட ஒரு ஆய்வு பண்ணி இன்னும் ஆறு வாரங்களுக்குள்ள உச்சநீதிமன்றத்திட்ட கொடுத்து இதுக்கான முடிவை கொண்டு வர்றதுக்கான வேலை திட்டத்தை முன் வச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கறத நம்மளுடைய எல்லாத்தோட கருத்து பொறுத்திருந்து பார்ப்போம் யூஜிசி என்ன பண்றாங்க அதுக்கு உச்சநீதிமன்றம் என்ன ரிப்ளை கொடுக்குது அப்படின்னா அடுத்தடுத்த நாட்களை பார்ப்போம்